வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையார் பெட்டியில பிள்ளையார் என்ன எழுதி போட்டிருக்கிறார் பார்த்துடலாமா? ஓ, விபீஷணன் சொன்ன பாடம். இது ஒரு அருமையான விஷயங்க. என்ன தெரியுமா? ஆஞ்சநேயர் ராத்திரி வேளையில அந்த ஸ்ரீலங்கா நகரத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாராம். அப்ப பார்க்குற பொழுது அவர் நினைக்கிறாரு, எப்பேற்பட்ட மாட மாளிகை, கூட கோபுரம், எவ்வளவு அழகான நகரம், ஆனா ஏன் அந்த அரசனுக்கு மட்டும் புத்தி கோணங்கித்தனமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போகும்பொழுது ஒரு மாளிகையை பார்க்கறாரு. அங்க பார்த்தா அந்த வீட்டு வாச சுவத்துலெல்லாம் ஸ்ரீஹரியுடைய சின்னங்கள்லாம் வரையப்பட்டிருக்கு. இவருக்கு புரியல, இது ராவணேஸ்வரன் ஊரு, இங்க எப்படி ஸ்ரீஹரியோட சின்னங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க? முன்னால பார்த்தா ஒரே துளசி செடிகள், அப்படியே துளசி செடி செழிப்பா இருக்கு. அப்ப இவர் கவனமா கேட்கிறார், ஏதோ சத்தம் கேக்குதேன்னு பார்த்தா ராம் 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 ராமநாமம் இங்க எப்படி கேட்கறதுன்னு சொல்லி பார்த்துட்டு எதிர்த்தாப்புல ஒரு மரத்துல போய் அவர் உட்காந்து பார்க்கறார். அப்போ அதிகாலை ஒரு ரெண்டு மணி இருக்கும், நல்ல நிலா வெளிச்சம் இருக்கு. அந்த துளசி செடியில பள பள பளன்னு அந்த நிலா வெளிச்சம் படும் பொழுது அந்த கதவு திறக்குது. மெல்ல ஒருத்தர் வராரு. அவரை பார்த்தாலே ராஜா மாதிரி இருக்கிறாரு. அவர் கையில ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த துளசிக்கெல்லாம் ராம் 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 ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே அவர் செடிக்கெல்லாம் தண்ணி தெளிக்கிறாரு. இவர் யாருன்னு தெரியல. ஆஞ்சநேயர் ஓடி போய் நமஸ்காரம், நீங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்ன பொழுது, நமஸ்காரம், ராம் ராம், நான் வந்து ராவணனுடைய தம்பி விபீஷணன், நீங்க எப்படி ராமநாமத்தை சொல்றீங்க அப்படின்னு இவர் கேட்ட பொழுது, நான் ஹரிபக்தனப்பா, ஆனால் என்னுடைய சூழ்நிலை, நான் பிறந்தது ஒரு ராட்சச குடும்பத்தில், அண்ணன்மார் இருவரும் ராட்சசர்கள், குணத்திலும் அப்படித்தான், நான் இந்த குலத்தில் பிறந்து விட்டேன், அதுதான் நான் செஞ்ச பாவம். ஆனா என்னுடைய பாவத்தை எப்படி தீர்க்கிறது? அந்த ராமநாமத்தை சொல்லி கொண்டுதானப்பா அப்படின்னு சொல்றாராம். அப்ப ஆஞ்சநேயர் ரொம்ப அழகா ஒரு கேள்வி கேட்கிறார். நமக்கெல்லாம் தோன்ற கேள்விதான். இந்த ராட்சசர்களுக்கு நடுவுல நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களால எப்படி இருக்க முடியுது அப்படின்னு கேட்ட பொழுது, நாக்கை போல் வளைந்து கொடுத்து இருக்கிறேன்.
அப்போ ஆஞ்சநேயருக்கு புரியல. அவர் நவவியாக்கரண பண்டிதர், அவருக்கே புரியலன்னா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த நாக்கு எப்படி முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு நடுப்புற வளைந்து கொடுத்து எப்படி இருக்கிறதோ அப்படி இருக்கிறேன். புரியலல்ல, சொல்றேன் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். சில பற்கள் கடிக்கும், சில பற்கள் அரைக்கும், சில பற்கள் கிழிக்கும். இப்படி இந்த முப்பத்தி ரெண்டு பல்லும் ஒருத்தருடைய வாயில இருக்கு. ஆனா அதுக்கு நடுப்புற ஒரு நாக்கு இவ்வளவு அரைத்து மென்று கடித்து இப்படியெல்லாம் செய்யும்பொழுது அதுல மாட்டிக்காம எப்படி நாக்கு வளைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல அந்த சாப்பிட்ற உணவை நாக்கு தானே பெரட்டி கொடுக்கறது. பெரட்டி கொடுத்தாலும் இந்த பற்கள் அரைத்தாலும் சுவை யாருக்கு? நாக்குக்கு தானே. அது போல ராட்சசர்கள் மத்தியில் இருந்தாலும் அவர்களால் நமக்கு என்ன நன்மையோ அந்த நன்மையை அனுபவித்து கொண்டு ஒரு ராஜபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாக்குக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இது வந்து கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா இந்த பல்லு கடிச்சுடும். அந்த கவனக்குறைவு இல்லாமல் நெளிந்து வளைந்து உணவை தள்ளி கொடுத்து இதமாக இருந்து விட்டால் ஒரு காலத்தில் பற்கள் விழுந்துவிடும், ஆனால் நாக்கு விழாது. அதுபோல தானப்பா தீமை செய்கிறவர்கள் அவர்கள் அவர்கள் பாட்டு விலகி விடுவார்கள். நாம் என்றென்றும் இருப்போம். சொல்கின்ற வார்த்தையும் சொல்கின்ற நாமமும் பரிசுத்தமாக இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை என்ற பொழுது ஆஞ்சநேயருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு கூட விபீஷணன் சொன்ன ஒரு பாடம் விபீஷணனுக்கு மட்டும் இது தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை தன்னுடைய வாழ்க்கையோடு இணைத்து பேசினார் பாருங்க விபீஷணன். அதுதான் ஆச்சரியம். அதை போல நாமளும் வாழ்க்கையில பலவிதமான மக்களுடைய நடுப்புற இருக்கோம். நாம நாமளே சொல்லக்கூடாது அவன் பொல்லாதவன் இவன் கெட்டவன். இல்லை, நீ நாக்கு மாதிரி இருக்க பழகினுட்டேன்னா எல்லாரும் வேணும், எல்லாரோட உதவியும் வேணும், நாமும் பிழைத்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா வளைந்து கொடுத்து இருப்பது என்பது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பாடம். அதை ஆஞ்சநேயர் கேட்டு விபீஷணன் சொன்னதாக இந்த வரலாறு எனக்கு ரொம்ப நெஞ்சை தொட்டது. காரணம், நாம் அனைவரும் இந்த பிள்ளையார் பெட்டியில பல விஷயங்களை கத்துக்கிறோம் இல்லையா? அப்படி கத்துக்கிற பொழுது என்ன, வளைந்து கொடுத்து எல்லோருடனும் நன்றாக ஒற்றுமையாக இருந்து விட்டால் வாழ்க்கையில் குறையில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். Pillayarpatti நேயர்களுக்கும் இந்த பிள்ளையார் பெட்டிக்கும் எனக்கும் ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு இருக்கு. அது என்னன்னு கேட்டா அதுதான் பின்னல்.
பின்னல்ங்கிறது நம்ம மூணு கால் எடுத்து அழகாக தேங்காய் எண்ணெய் பூசி சீவி வாரி வழுவழுன்னு வாரி அப்படி பின்னுவோம் இல்லையா? அது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, திரிவேணி சங்கமம் மாதிரி கங்கா, ஜமுனா, சரஸ்வதி, கங்கை, யமுனை, சரஸ்வதி, இது மூணும் சேர்ந்தது தான் திரிவேணி. இதில் சரஸ்வதி அந்தர்வாகினி அப்படின்னா அவ கண்ணுக்கு தெரிய மாட்டா. அதே போல தான் ஒரு பின்னல் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பின்னல் போட்டால் அது எப்படி இருக்கும் உங்களுக்கு காட்டுறதுக்காக இதுதான் பின்னல். நானும் இதை உங்களுக்கெல்லாம் செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக யாருக்காவது நிறைய முடி இருக்குமான்னு பார்த்துக்கிட்டே வந்தேன். இப்போ எல்லாமே கட் அண்ட் கிளிப், இந்த மாதிரி வாரி பின்னல் போடுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இந்த பின்னலில் நம்ம என்ன பார்க்குறோன்னா ரெண்டு கால் தான் தெரியும், அந்த மூணாவது கால் தெரியறதில்ல. எதை போல? சரஸ்வதியை போல இல்லையா? கங்கா ஜமுனா தெரியும், சரஸ்வதி எங்கே இருக்குன்னு கேட்டால் அந்தர்வாகினி. அது போல தான் இந்த ரெண்டு கால் தான் தெரியும், அந்த பின்னின மூணாவது கால் தெரியாது. இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கான் தெரியுமா? அந்த காலத்தில் ஒரு ஒரு வீட்லேயும் தாய் வீட்டில் அம்மா பெண்ணுக்கு இழைய இழைய வாரி எருக்கி பின்னி நுனியில் ஒரு ஒரு ரிப்பனோ ஒரு நாடாவோ வச்சு முடிஞ்சு விடுவாங்க. அப்புறமா அது செஞ்சு முடித்த பிறகு முன்னூச்சி வாடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணோட முகத்தை இப்படி பிடிச்சி முன்னால் அப்படி வாரி விடுவாங்க. அது அந்த டச், அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரு அற்புதமான டச், அந்த உணர்வு, எங்கள் அம்மா பி எனக்கு பின்னி விடுவாங்கங்கிறது. இதே பொண்ணு கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போகும்பொழுது மாமியார் வீட்டிலையும் அந்த அம்மா தலைவாரி பின்னுறதுங்கிறது அந்த காலத்து வழக்கம். அந்த வீட்டு பொண்ணுக்கும் பின்னுவாங்க, மருமகளுக்கும் பின்னுவாங்க. அவளுக்கும் அதே போல பின்னின பிறகு திரும்பினதுக்கப்புறம் முன்னுச்சி வரும்பொழுது அந்த மருமகளுடைய முகத்தை பிடித்து கொண்டு அப்படி முன்னால் வாரி விடுவாங்க. அங்கேயும் டச். இது ரெண்டும் ஒரு அன்பு வெளிப்பாடு. இந்த லேசாக ஒரு தொடும்போதே அந்த ஒரு உணர்வு வரும். சரி, இதுக்கும் இந்த பின்னலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது உள்ளுக்குள்ள என்ன சொல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டாக்க, பிறந்த வீட்டு பெருமையையும் புகுந்த வீட்டு பெருமையையும் வெளியில தெரிகிற அளவுக்கு நீ அதை பெருமைப்படுத்தணும், ஆனால் நீ வெளியில தெரியக்கூடாது என்பதாக அந்த தெரியாத ஒரு காலாக நீ இருக்க வேண்டும்னு அந்த பெண்ணுக்கு சொன்னாங்களாம் அந்த காலத்தில். அதுதான் இப்போ பிறந்த வீடு புகுந்த வீடு அப்படி அது மட்டும்தான் தெரியறது. ஆனால் அவள் இல்லாவிட்டால் அந்த பின்னல் இல்லை இல்லையா? சரி, இதுக்கு விளக்கம் என்னமோ சொல்லிட்டீங்க, அப்போ எதுக்கு பூச்சடையெல்லாம் வச்சு தைக்கிறாங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு அடுத்த கேள்வி உங்களுக்கு தோணும். எனக்கே தோணும். என்ன தெரியுமா, இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம், வளகாப்பு, சீமந்தம் அப்படின்னாக்கா அந்த பெண்ணுக்கு ஜடை வைப்பாங்க. உள்ளுக்குள்ள பின்னல் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஜடை வச்சு தைப்பாங்க. ஒரு வாழைப்பட்டையில் எல்லா விதமான பூக்களையும் வைத்து தைச்சிருப்பாங்க. அதை அங்கங்கே நார் வச்சு கட்டுறது அந்த காலத்து வழக்கம். நான் ஏன் அந்த காலத்து வழக்கத்தை சொல்கிறேன்னா, மறந்து போன விஷயம் அதுக்குள்ளே எவ்வளவு சூட்ச்மம் இருக்குங்கிறதுக்கு தான். இந்த மலர்கள் என்னெல்லாம், தவனம், மரு, கனகாம்பரம், சாமந்தின்னு எல்லா பூவையும் வைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் யாரு? பின்னல் உள்ள இருக்கு, பிறந்த வீடு புகுந்த வீடு அந்த பெண்ணு. ஆனால் இவங்கெல்லாம் உறவினர்கள். ஒரு நல்ல நாள் பெரிய நாள்ங்கிற பொழுது எல்லாரும் வந்து கூடிக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த மக்களையும் நீ ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பூச்சடை வச்சு தைக்கிறதோட காரணமே. எப்படி நீ இருக்கிறாயோ அந்த மாதிரி உன்னோட உறவினர்களையும் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த மணம் இருக்க வேண்டும். அந்த பூவுடைய மணம் உன்னுடைய கூந்தலில் எப்போதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பூச்சடையும் வச்சாங்க. எனக்கு இது இவ்வளோலாம் சொன்ன பிறகு என்ன தோணுதுன்னு கேட்டாக்க, நீங்கள், நான், Pillayarpatti. இப்போ நானும் பிள்ளையார்பட்டியும் உங்களுக்கு தெரியிறோம். கண்ணுக்கு தெரியாத முக்கியமாக இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா நடக்கிறதுக்கு காரணம் யாரு? நேயர்களாகிய நீங்கள் தான். ஆக நம்மளுக்குள்ள நீங்கள், நான், இந்த பெட்டி மூணும் அழகாக போடப்பட்ட ஒரு பின்னல். இந்த பின்னல் என்றென்றும் நீண்டு வளர்ந்து கொண்டே போக வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.